السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم. نصلي ونسلم على الرسول الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي انزل فيه القران وهدى للناس وبينات من الهدى والفرقان صدق الله العظيم وقال رسول الله صلى الله عليه وسلم والذي يتتعتع في القرآن فله أجران صدق رسول الله صلى الله عليه وسلم يلا بورم الله جل شانه تعالى ورونك يوري அவர்களின் மீதும்யங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக பாக்கியம் பொழுந்திய இந்த ரமதானுடைய ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக புனித ரமதானுக்கு நிறைய பெயர்களை அல்லாவும் சொல்லுகிறார் தோன்பின் மாதம் பொறுமையின் மாதம் இரவு வணங்கும் மாதம் தான தர்மங்களின் மாதம் என்றெல்லாம் பல்வேறு பெயர்கள் இருந்தாலும் ஆகச் சிறந்த பெயர் ஷஹருல் குர்ஆன் இது குர்ஆனுடைய மாதம் ரமதான் என்றால் என்ன என்று அறிமுகம் செய்கிற இடத்தில் அல் குரானுடைய வார்த்தை ரமதான் குர்ஹான் இறக்கி வைக்கப்பட்டதே அந்த ரமதானுடைய மாதம் என்றுதான் அல்லாஹ் தொடங்குகிறான் எனவே புனித ரமதானுக்கு இருக்கிற எல்லா சிறப்புகளையும் விட ஆக பெரிய தனி சிறப்பு திரு குர்ஹான் இறங்கியது அது உலகத்தில் இருக்கிற எல்லா வேதங்களை விட சிறந்த வேதம் எனவே அல்லா உலகத்தில் இருக்கிற விண்ணிலும் மண்ணிலும் உழவக்கூடிய வானவர்களில் ஆக சிறந்த வானவர் ஜிபுரையில் அணிவிச்செல்லாம் அவர்கள் மூலமாக அந்த சிறந்த வேதத்தை உலகத்தில் லட்சக்கணக்கான நபிமார்களில் சிறந்த பெருமானார் செல்லந்தாக அணிக்கு செல்லும் அவர்கள் மீது இந்த உலகத்தில் தோன்றிய உம்மத்துகளிலெல்லாம் தனிச்சிறப்பும் மகத்துவமும் மேன்மையும் பெற்ற இந்த சிறப்பிற்குரிய உம்மத்தின் மீது அல்லாஹ் உலகத்தின் இரவுகளிலெல்லாம் தலை சிறந்த இரவான லதரில் புனித ரமதானில் அல்லாஹ் இறக்கி தருகிறான் சிறந்த வேதம் சிறந்த வானவர் சிறந்த நபி சிறந்த ஊமத் சிறந்த இரவு உலகமெல்லாம் நோன்பு வைக்கிறார்கள் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் நோன்பு வைக்கிறார்கள் அந்த நோன்பு வைப்பவர்களில் சிறந்தவர்கள் யார் என்று நீங்கள் கணக்கெடுத்தால் நோன்பு வைப்பதோடு நோன்பையும் குரானையும் தொடர்புபடுத்தி நோன்பினுடைய பகல் மற்றும் இரவு காலங்களில் குரஹானோடு தொடர்புடைய குரானை கைகளில் நெஞ்சத்தில் ஏந்துகிற திருக்குர்ஹானை மோதி வரக்கூடிய நோன்பாளிகள் யாரோ அவர்கள்தான் உலகத்தில் இருக்கிற நோன்பாளிகளிலெல்லாம் சிறந்தவர்கள் நாம் பலமுறை அறிந்திருக்கலாம் ஒன்றுக்கு எழுபது நன்மைகளை அல்லாக புனித ரமதா நிலை தருகிறான் என்கிற கணக்கு பிரகாரம் ஒரு சத்தம் முடிக்கிற போது அது எழுபது சத்தத்திற்கு இணையானது என்றால் பதினோரு மாதங்களில் முடிக்கிற குரானும் செவ்வானிலே முடிக்கிற குரானும் இந்த தரத்திலே உள்ளவை அல்ல அது புனித ரமதானிலே முடிக்கிற போது மட்டும்தான் இந்த தனிச்சிறப்பை அல்லாஹ் வழங்கியிருக்கிறார் அதனால்தான் பதினோரு மாதத்திலும் இல்லாத ஒரு பணியை ஜிப்ரே அலிகை செலாம் ரமகானில வந்து விடுவார்கள் முழு குரகானை அதுவரை இறங்கிய அத்தனை வசனங்களையும் ஜிப்ரையில் ஓதி நாயகம் கேட்பார்கள் அதற்கு பிறகு நவி செல்லல்லாஹ் போலைக்கு வசெல்லாம் முழுமையாக ஓதி ஜிப்ரே நடைகி செலாம் கேட்பார்கள் மாறி மாறி விண்ணகத்தில் இருந்து வருகிற மணக்குகளாலும் மண்ணிலே வாழும் மாணவி செல்லல்லாஹ் போலி வசெல்லம் அவர்களாலும் மீண்டும் மீண்டும் திருக்குர் ஓதப்பட்டு பாராயணம் செய்யப்பட்டு திரும்ப திரும்ப பகிரப்படுகிற பாக்கியத்திற்குரிய நிறைந்த மாதமாக புனித ரமலான் குரானோடு தொடர்பிலே இருக்கிறார் அன்பானவர்களே அல்லாஹு அம்பியாக்கள் நபிமார்களுக்கு இந்த உலகத்தில் அவன் சில பணிகளை கொடுத்தான் என்று குரான் சொல்லுகிறது பணிகள்ல முதல் பணியே என்ன தெரியுமா இடத்தில் எந்த நபியாக இருந்தாலும் ஆயத்துகளை ஓத வேண்டும் ஓதுவது என்பது ஓதி காட்டுதல் என்பது ஓதுவதை செவி படுப்பது என்பது அம்பியாக்களின் வேலை பெருமநார் சல்லா பண்ணி செல்லும் ஓதினார்கள் ஓத கேட்டார்கள் நன்றாக போதும் சில சஹாபிகளை காரிகளை அழைத்து நீங்கள் ஓதுங்கள் நான் கேட்கிறேன் என்று தலை குனிந்து காது தாழ்த்து செவிமடுத்து பெறுவானார் அலிகி வசல்லம் கேட்ட நிகழ்வுகள் ஹதீசிகரிலே இருக்கிறது மக்காவிலோ மதினாவிலோ என் இஸ்லாமிய உலகத்தில் ரஹத்துல்லாஹி அலிகை போன்றவர்கள் இமாம் அலிகி போன்றவர்கள் பெரிய பெரிய ஹதீஸ் பாடம் நடத்துகிற ஹதீஸ் கலை வல்லுநர்கள் குறிப்பாக நபிமூடிகளின் பாடத்தை நடத்துவதில் நன்கு தேர்ந்தவர்கள் இமாம் மாலிக் ரஹத்துல்லாதி ரமலான் பெற ஒன்னில் எல்லா பாடத்தையும் நிறுத்தி விடுவார்கள் ஒரு மாதத்திற்கு ஹதீஸ் கிடையாது ஒரு மாதத்திற்கு பிக்குகு சட்டங்கள் என்கிற மார்க்க சட்டங்களுக்கு வகுப்புகள் கிடையாது காரணம் ரமலான் குரான் மாதம் பிறை பார்த்து பிறை முடிக்கிற வரைக்கும் குரானும் கையுமாக இருக்க வேண்டும் எனவே ஹதீஸ் இல்லை சிக்குகு சட்டங்கள் இல்லை எல்முடைய மஜ்லிஸ்கள் இல்லை எல்லாம் மூடப்பட்டுவிடும் இந்த மாதத்தோடு குரானுக்கு இருக்கிற தொடர்பை உலக அளவில் இருக்கிற இந்த எல்லா பாடங்களும் நிறுத்தப்பட்டு குரானிலே மாத்திரம் செலுத்தப்படுகிற கவனம் இங்கே நாம் கவனிக்கத்தக்க முன்னோர்கள் சரபசாலிகள்கள் சாபாக்களின் காலத்தில் இருந்து ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆண்டினுடைய வரலாற்றிலே வாழ்ந்தவர்கள் முன்னோர்கள் நல்லோர்கள் எல்லாம் மூன்று நாளைக்கு ஒரு குரான் முடிக்கிற பெருமக்கள் உண்டு ரெண்டு நாள் ஏன் உஸ்மான் ரதி அல்லா இரவு பகலாய் ஒரு குரான் ரமதான் முப்பது குரானை ரமதானிலே காலமெல்லாம் ஓதுபவர்கள் உஸ்மான் ரதி அல்லா அவர்களுக்கு தந்த பெரிய வெகுமதி அவர்கள் சுமார் எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஆறு வயதிலே அவர்கள் எதிரிகளால் கொல்லப்பட்ட போதும் குரான் ஓதிக் கொண்டிருந்தார்கள் ஓதிய நிலையிலே தான் அவர்கள் கொல்லப்பட்டார்கள் கொல்லப்பட்ட போது வெட்டப்பட்ட அவர்களினுடைய உடலின் ரத்தத்தில் ஒரு துளி திருப்புராணினுடைய விரித்து வைக்கப்பட்டிருந்த அன்றைய அன்றையகள் என்று சொல்லுகிற ஏடுகள் அந்த ஏடுகளில் இன்றைக்கு நாம் ஓதி கொண்டிருக்கிற ஒன்னாவது ஜிசுவினுடைய கடைசி பக்கம்லா என்ற ஒரு வார்த்தை வரும் அல்லாஹ் அவர்களுக்கு போதுமானவன் அதாவது அந்த எதிரிகளுக்கு போதுமானவன் கொலை செய்யும் மாபாதகர்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் என்கிற பொருளில் இவர்களின் இரத்தத்தின் துணி கஹும் என்கிற புர்ஹானுடைய வார்த்தையின் மீது பட்டு அந்த வார்த்தையும் அந்த ஏட்டினுடைய அந்த பகுதியும் காய்ந்து போன தோய்ந்த இரத்தமும் இன்றைக்கு வரையும் இஸ்லாமிய மியூசியத்தில் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது காலமெல்லாம் குரானில் ஓதினார்கள் நமலானிலே இரவு பகல் ஒரு குரான் வாரத்தில் ரெண்டு மூணு குரான் குறிப்பாக காலம் முதல் சமீப காலங்கள் வரை எனத்தான நம்முடைய நூற்றாண்டிலே தான் பெண்ணடைவு என்று சொல்ல வேண்டும் பெண்கள் எல்லாம் கூட பத்து குரான் இருபது குரான் என்றெல்லாம் ஓதி முடித்த காட்சிகளை இந்த உம்மத்து வரலாற்றிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் பெருமான சல்லு செல்லம் ரமதானில ஓதுவதை மட்டுமல்ல ஓத கேட்பதையும் முக்கிய பணியாக வைத்திருந்தார்கள் அதனால் அப்துல்லாக விரும்ப சகூது ரீதியல்லாக கூப்பிட்டு நீ ஓது நான் கேட்கிறேன் என்று சொல்லி அப்படியே காது தாழ்த்தி கேட்பார்கள் விரும்புவ சூது அல்லாஹ் என்பவர்கள் ஆரம்பத்தில் கொஞ்சம் சங்கோஜப்பட்டாலும் அல்லாவின் தூதரே வகி இறங்குவதே உங்களுக்கு இறங்குகிறது நீங்கள் தான் மற்றவர்களுக்கு ஓதி காட்டுவீர்கள் நாங்களே உங்களுக்கு ஓதி காட்டுவதா என்று கொஞ்சம் கூச்சப்பட்டவர்கள் பிரபான்மின் உத்தரவை ஏற்று ஓதுவார்கள் நேற்றைக்கு நாம் தெரவிகளை ஓதிய சூரத்து நிஷாவினுடைய பகுதி இப்ர மசூத்ரது எல்லாம் ஓதுகிறார்கள் நாயகம் கேட்கிறார்கள் அங்கே ஒரு வார்த்தை வந்தது மறுமையில் சாட்சிகளை எல்லாம் கூப்பிட்டு விசாரிக்கப்படும் மக்கள் எல்லாம் அவர்களின் ஈமான் விஷயத்தில் நபியே உங்களை சாட்சியாக கூப்பிட்டு விசாரிக்கப்படும் உங்களை சாட்சியாளராக கொண்டு வரப்படும் என்கிற வசனம் வந்த போது அழுது விட்டார்கள் நாயகம் தலை குவிந்தவர்களாக கண்களில் கண்ணீர் மழுகும் நாயகத்தை பார்த்தவுடன் ஹஸ்புக் ஹஸ்புக் போதும் போதும் என்று சொல்லி அவர்கள் ஓதுவதை நிறுத்திவிட்டார்கள் நாயகமே உங்களையும் சாட்சியாக கொண்டு வரப்படும் என்கிற வாசகத்தில் ஓத நாயகம் செல்லாகோ அணைகடுக்கிற பழக்கத்தையும் குறிப்பாக புனித ரமதானிலே அதிகமாக வைத்திருந்தார்கள் அன்பு உமர் ரதிலாக அன்பு இருவரோடு நடந்து செல்லுகிற பெருமானார் செல்லல்லா அணைகிவ செல்லும் மதீனாவிலே ஒரு நாள் மஸ்ஜிதுன் நபவியை ஒட்டி அந்த சுவற்றை ஒட்டி நடந்து போகிறார்கள் அப்போதைய மஸ்ஜிது நபவி அதனுடைய சுவர் முழுமையாக மூடப்பட்டிருக்காது பாதி திறந்திருக்கும் பாதி வரை சுவர் இருக்கும் அந்த சுவற்றுக்கு அந்த பக்கம் அதாவது பள்ளிவாசலுக்குள்ளிருந்து யார் என்ன பேசினாலும் பள்ளிவாசலுக்கு வெளியில் சுவரை ஒட்டி சந்திலே நடந்து செல்லுபவர்களுக்கு தெரியும் சல்லு செல்லும் இந்த இருவரும் சஹாபிகளோடு போகிற போது உள்ள இருந்து கிராத் ஓதுகிற சப்தத்தை நாயகம் சல்லல்லா அலி செல்லும் கேட்கிறார்கள் ரொம்ப அழகான யாரோ ஓதுகிறார்கள் நின்று விட்டார்கள் நாயகம் அந்த வழியாக எட்டியும் பார்க்கிறார்கள் சப்தமும் கேட்கிறார்கள் நாம் கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் சொன்னோம் என்ற சூளுக்கு ஓதி காட்டிய இல்லா சமூக அவர்கள் தான் ஓதி கொண்டிருக்கிறார்கள் ஓதுறது என்றால் அவ்வளவு அழகாக இருக்கிறது அந்த தோரணையும்

இறங்கியவாறே யாராவது குரானை ஓத வேண்டும் என்று ஆசைப்பட்டால் இதோ இந்த ஓதுவதை போன்று ஓதுங்கள் என்று பெருமானார் சொல்லலாமோ செல்லம் அவர் பாராட்டி கூறியதோடு பார்க்கிறார்கள் நாயகம் செல்லாரி செல்லம் குரானை ஓதி முடித்துவிட்டு அவர் அவர் செய்ய ஆரம்பித்தார் கையெந்த ஆரம்பித்தார் அசெல்லாரி செல்லம் இங்கிருந்து அதாவது அவருக்கு கேட்காது முதல்ல ரசூலுல்லா பின்னாலே இருந்து நம் கிராந்தை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதே இப்போ தெரியாது அவர் நாம் தனியாக இருக்கிறோம் என்று அவர் தன்னுடைய எல்லா திறமைகளையும் காட்டி ஓதி கொண்டிருக்கிறார் செல்லம் இருப்பதை அறியாதவர் குரானை ஓதி முடித்ததற்கு பிறகு ரப்பிடத்தில் துவா செய்ய கையேந்துகிறார் பெருமான் சல்லாஹோ அலி வசல்லம் அவர்கள் இங்கே பின்னால் இருந்து அவருக்கு கேட்கவில்லை கேட்காமலேயே சொல்லுகிறார்கள் செல் துறைத்தார் செல் துறைத்தார் நீ இப்ப கேடு உனக்கு கபூலாகும் இப்ப கேடு உனக்கு கொடுக்கப்படும் என்ற வார்த்தையை சொல்லுகிறார்கள் அவர்கள் அந்த ஹதீஸின் விளக்கத்தில் மார்க்க அறிஞர்கள் முஹதிசீன்கள் எழுதுவார்கள் ஆனை ஓதி முடித்து அப்படியே அதை வைத்துவிட்டு ஓதி முடிக்கிற இடத்தில் அதாவது முழு அல்ல ஒவ்வொரு நாளும் ஏதாவது ரெண்டு பக்கம் மூணு பக்கம் ஓதி முடித்தவுடன் ஓதி முடித்தவுடன் கேட்கிற துவா கபூலாகிவிடும் எப்படி அமல்களுக்கு பின்னாலே துவா செய்கிறோமோ அதுபோல் துவா கபூலாகிவிடும் திருக்குர் ஆனை ஓதி முடித்தவுடன் கேட்கிற துவா அதனாலே புர்ஆனை ஓதி விட்டு கையென்றுகிற இவ்வளவு சூதரது எல்லா வந்தவர்களை இங்கிருந்து அவர்கள் கேட்காத குரல் கொடுக்கிறார்கள் கேளு கொடுக்கப்படும் கேளு கொடுக்கப்படும் என்று சொன்னார்கள் பொதுவாகவே அமல்கள் முடிந்தவுடன் துவா கேட்டால் கபூலாகும் அதனால் தான் பர்து தொழுகைகளுக்கு பின்னாலே சலாம் கொடுத்த கையோடு துவா செய்கிறோம் அதனால் தான் ஒரு நோன்பை முடிக்கிற இஃப்தாருடைய நேரத்தில் கையெந்த சொல்லுகிறோம் ஒரு அமல் நிறைவு பெறுவானால் அந்த அமலை முடிக்கிற இடத்தில் அல்லாஹு இடத்தில் கையெந்தினால் அந்த அமலை முடித்து விட்டு கேட்கிறதுவா கபூல் ஆகிவிடும் இங்கே இவரு மசூதரது எல்லா பண்புவை பார்த்து நபிசல்லா பலி வசல்லம் சொல்லுகிறார்கள் நீ இப்ப கேளு கேணு கொடுக்கப்படும் என்று சொல்லுகிறார்கள் அதிலும் குறிப்பாக ஒரு குரானை முழுமையாக முடித்துவிட்டு செய்தல் என்னென்ன தேவைகளோ எல்லாவற்றையும் குரானை முடிக்கிற போது கேட்க வேண்டும் இது இது புனித ரமலான் குரானுடைய மாதம் என்பதால் மாறி மாறி குரானை வலியுறுத்தப்படுகிறது சரத்த அரசியல்லா உத்தார அன்பு கத்தம் முடிப்பார்கள் புனித ரமதானில் மட்டுமல்ல மற்ற காலங்களை கத்த முடித்துவிட்டால் வீட்டில உள்ளவர்களை உறவினர்களை குழந்தைகளை எல்லாம் கூப்பிட்டு வைத்து கொண்டு அவர்கள் துவா செய்வார்கள் இருக்கிறது அவர்கள் எல்லாம் ஆமியம் சொல்லுவார்கள் அதற்கு அனுசரதில்லா பண்பு துவா செய்வார்கள் குர்ஆன் நேரத்தில் கேட்கப்படுகிறது கபூலாகும் குறிப்பாக மறுமையில் மனிதர்களாக நபிமார்கள் நல்லவர்கள் அல்லாமல் நபிமார்கள் நல்லவர்கள் அல்லாமல் அல்லாத விடத்தில் மனிதர்களுக்காக சிபாரிசு செய்யக்கூடிய பொருட்களில் குர் ஆனும் ரெண்டும் சிபாரிசு ஏற்கப்படும் பட்டினியாலும் தாகத்தாலும் வைத்தேன் எனவே அவனுக்கு கூடி கொடு என்று நோன்பு சொல்லும் அவனுடைய நேரங்களை எல்லாம் நான் குரானை ஓதுவதில் அவனை ஈடுபடுத்தினேன் அவனுக்கு கூடி கொடு என்று குரான் சொல்லும் மனிதர்களின் சிபாரிசுகள் கூட ஏற்கப்படுமா இல்லையா தெரியாது உறுதியாக ஏற்கப்படுகிற நபிமாறுகளின் சிபாரிசை நோன்பும் மிக முக்கியமானது கேட்டலுக்குமான ஒரு புனிதமான மாதம் தான் ரமதானுடைய மாதம் புரிந்தாலும் புரியாவிட்டாலும் குர்ஹானை செவிமடுப்பது செவி மடுப்பது எழிவாதல் ஒரு ஆணை ஓதுவது பார்ப்பது எழிவாதல் இந்த உலகத்தில் ஒரு ஆணை ஓத தெரியாதவர்கள் கூட திறந்து பார்ப்பது இபாதத்தாகும் யார் ஓதுவதை விரும்ப கேட்க விரும்பாதவர்கள் இந்த உலகத்தில் ஊரையெல்லாம் ஒரு ஆணை கேட்காதீர்கள் என்று சொல்லுவார்கள் காபர்கள் காபர்கள் பெருமானர் செல்ல செல்லமுக்கு எதிராக எடுத்த மிகப்பெரிய யுக்தி என்னன்னா குர்ஆனை கேட்க விடாமல் தடுக்க வேண்டும் ஓரளவு நம்ம ஜெயிச்சிடலாம் ஒம்மு சல்லாதி செல்லமுடைய பிரச்சாரத்தை முறியடிக்க வேண்டுமானால் வேற வழியே இல்லை குர்ஆனை கேட்க கூடாது ஏன்னா கேட்டவனின் உள்ளத்தில் மாற்றம் உண்டாகும் கேட்டவனின் உள்ளத்தில் குர்ஆனின் வசனங்கள் ஊடுருவி பாயும் கேட்டவனை கண்டிப்பாக அதுவும் பொருள் தெரிந்தால் யோசிக்க வைக்கும் தெரியாதவனை கூட கண்ணீரில் அழ வைக்கும் குரானை கேட்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் இதுதான் அவங்களுடைய பெரிய டார்கெட் அல்லாஹ் சொல்லுகிறார் அவங்க என்ன செஞ்சா நேர்கிறது கேட்காதீர்கள் அந்த எங்காவது ஒழிக்குமானால் பாரா முகமாக அதை புறக்கணித்து விடுங்கள் வீணாக்கி விடுங்கள் தகுதி அப்பதான் நீங்க ஜெயிக்க முடியும் குர்ஹானை கேட்டவன் அதிலே சரணடைந்து விடுவான் கேட்டவன் புரஹானை ஒப்படைத்து விடுவான் இலக்கியமும் பொருளும் தெரிந்த அரபினுடைய கவித்துவத்தை இயற்கையாகவே பெற்ற அரபுகளை பொறுத்தவரை குரானுடைய வசனங்கள் ஓதப்படுமானால் நெய் மறந்து தன்னை அதிலே தோய்த்து கொள்வார்கள் ஊரையெல்லாம் ஓத கேட்க வேண்டாம் ஓத வேண்டாம் செவிமடுக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு நள்ளிரவிலே அபுஜகல் போன்றவர்கள் குரான் ஓதுகிற இடங்களுக்கு போய் கேட்டதாக பதிவு இருக்கிறது போய் எங்காவது குரான் சஹாபிகளின் வீட்டுக்கு வெளியே நின்று ஒரு திருட்டுத்தனமாக குரானை கேட்டிருக்கிறார்கள் அதில ரொம்ப முக்கியமானவர்கள் மூணு பேர் இஸ்லாத்தில் சேருவதற்கு முன்னால் அபு சுஃபியான் ஒவ்வொரு இரவும் யாருக்கும் தெரியாமல் ஒரு போர்வையை மறைப்பதற்காக போர்த்தி கொண்டு போய் ஏதேனும் ஒரு வீட்டு உட்கார்ந்து வாசலு கேட்டவர் அபு சுஃபியார் அபு ஜஹல் கேட்டார் அஹ் என்கிற பின்னாடி இஸ்லாமிய பாக்கியத்தை பெற்ற சஹாபி அஹ்னஸ் அவர்கள் காப்பிராக இருந்த போது அபு ஜஹலின் தோழர் அந்த அபு ஜஹலின் தோழர் ஒரு சின்ன சந்து ஒரு சின்ன பகுதி அங்கு ஒரு வீட்டிலே குரான் சத்தமாக ஓதப்படுகிறது ஒரு நபித்தோடரின் வீட்டில் தன்னை மறைத்து கொண்டு இரவு நேரத்தில் அகனசும் கேட்க வர அதே சந்தில் கேட்பதற்கு அபூஜகலும் வர இரண்டு பேருமே பகல் காலத்தில் குரானை கேட்காதீர்கள் என்று பிரச்சாரம் செய்தவர்கள் செய்பவர்கள் ஆனால் ஒரு இரவிலே இரண்டு பேரும் ஒரு முட்டு இருட்டிலே சந்தித்துக் கொள்ளுகிற போது நீயுமா நீயுமா என்று இருவரும் கேட்டுக்கொண்டு நம்மோடு போகட்டும் வெளியில யாருக்கும் தெரிய வேண்டாம் அஹ்னஸ் கூட இருந்த அபூஜஹலின் நண்பர் பின்னாலே அவர் இஸ்லாத்திலே சேருகிற பாக்கியத்தை பின்னாட்களில் பெற்றார் அந்த அக்னஸ் அந்த நள்ளிரவில் குரான் ஓதப்படுகிற அந்த இருட்டான இரவிலே கேட்கிறார் அஹ்னஸ் இந்த குரானை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்று அபூஜகலிடம் கேட்கிறார் கூடவே கேள்வி நீண்டது முகம்மது எப்போதாவது பொய் சொல்லி இருக்கிறாரா இந்த புராணனை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் நீ சொல் என்று சொல்லி அபூஜகரிடத்தில் ஒல்லாகிமா ஜரபு நாளை கதிபா ஒரு காலமும் முகம்மது பொய் சொன்னதில்லை அவர் மீண்டும் கேட்கிறார் அஹனஸ் கேட்கிறார் இந்த இடத்தில் அல்லாஹுவை தவிர நீயும் நானும் தவிர யாரும் இல்லை உண்மையை சொல் இந்த புரான் மனித வார்த்தையா என்று கேட்கிறார் இல்லை என்று அபூஜகன் ஒத்துக்கொண்டதை பன்னாண்டுகளுக்கு பின்னாலே தான் இஸ்லாத்திலே சேர்ந்த போது அபூஜகனுக்கும் அகனசுக்கும் இடையிலே அந்த சந்திலே நடந்த உரையாடலை பதிவு செய்திருக்கிறார்கள் எதிரிகள் கூட நம் காதிலே விழ வேண்டும் என்று கேட்க ஆசைப்பட்டது திருப்புறான் அிற்குரியவர்களே வருடம் முழுவதும் குர்ஹானோடு மொம்மின் தொடர்பில் இருக்க வேண்டும் குறிப்பாக புனித ரமதான் வேற ஒன்றும் தேவையில்லை உலகத்தில் நாம் செலவழிக்கிற எக்கச்சக்கமான மருத்துவர்கள் எக்கச்சக்கமான மனோ நல வல்லுநர்கள் எக்கச்சக்கமான கவுன்சிலிங்கள் திருக்குர் கையோடு வைத்திருப்பவர்களுக்கு குரானோடு தொடர்புள்ளவர்களுக்கு வேறு எதுவும் தேவையில்லை திருக்குறான் அத்தனை வாக்குறுதியை தருகிறது வறுமையை ஒழிப்பதற்கு சூரத்துல் வாக்குயாவை விட மிஞ்சி எந்த பொருளாதார திட்டமும் வறுமை ஒழிக்காது குடும்பத்தில வறுமை ஒழிய வேண்டும் நம் குடும்பத்தினுடைய வருங்கால தலைமுறைக்கும் வறுமை வரக்கூடாது அல் சொல்லுகிறது சூரத்துல் வாக்குயாவை ஓது மரணிக்கிற பயம் உள்ள எல்லாருக்கும் கபருடைய பயம் இருக்கும் சூரத்துள் முல்கென்று சொல்லக்கூடிய தபாருக்கல்லதி முப்பது வசனம் தொடர்ந்து ஓதுவோருக்கு வேதனை கிடையாது என்பது இருக்கிற இருக்கிறாங்க சூராவினுடைய அகமியம் எந்த பல முசீபத்தானாலும் ஒரு வீட்டில் ஓட ஓட விரட்டுவதற்கு சூரத்துள் பகரா அதாவது குரானுக்குள்ளே எல்லாம் இருக்கிறது ஒரு ஒரு வறுமை வலிக்கப்பட வேண்டுமானாலும் ஒரு முசீபத் ஆனால் இதற்கு நாம் பல லட்சங்களில் கோடிகளில் செலவழித்துக் கொண்டிருக்கிறோம் இந்த நிம்மதிக்காக நம்முடைய பிரச்சனைகளின் தீர்வுகளுக்காக திருப்பூர் ஆணை மோதுதல் என்பதே எல்லாவற்றிற்குமான தீர்வு உலகத்தில் அடங்காத அத்தனை செய்வனையும் அத்தனைமும் அழுது பிறப்பில் பிறப்பில் நாசினுடைய பதினோரு வசனங்களுக்கு முன்னால் எந்த செய்வனையும் ஏவலும் எதுவும் நிற்க முடியாது எந்த முசீபத்தும் நிற்க முடியாது பதினோரு தடவை பதினோரு வசனங்களை ரெண்டு சொல்லுகிற குரானின் இறுதி சூறாக்களை ஓதிவிட்டு படுப்பவன் மீது எந்த முசீபத்தும் ஏறாது என்பது குரானுடைய இது குரான் நமக்கு தரக்கூடிய அருமருந்துகள் வாக்குயா சூரா மட்டுமல்லது சூரத்துள் முழுக்கு மட்டுமல்ல சூரத்துள் பக்ரா மட்டுமல்ல பிறப்பில் பலக்கு நாசு மட்டுமல்ல உயிரோடு உள்ளவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் நாம் ஓதுகிற சூரத்து யாசின் திருக்குறானில் அத்தனையும் அல்ல மனித வாழ்வில் நாம் சந்திக்கிற பிரச்சனைகளை எல்லாம் இறைவனின் வசனங்களின் மூலமாகவே நீக்கிவிட முடியும் என்று அல்லாக வைத்திருக்கிறார் இந்த உலகத்தில் எனவே எந்தெந்த வீடுகளில் எல்லாம் யாசின் ஓதப்படுமோ பக்ரா ஓதப்படுமோ சூரத்துள் முழுக்கு ஓதப்படுமோ வாக்கியா ஓதப்படுமோ கடைசி இரண்டு சூறா புலபெரு பலக்கு ஓதப்படுமோ வெளியிலே செலவழிக்கிற பல்லாயிரம் ரூபாய்கள் மிச்சம் நிச்சயமாயி திருக்குரான் அப்படிப்பட்ட பாக்கியத்தை உள்ளடக்கியது உலகத்தில் அல்லாஹுவை எப்படியெல்லாம் திக்கரு செய்வார்கள் உலகத்தில் ஆக சிறந்த திகர் என்பது யாராவது ஒருவர் நீண்ட நேரம் திக்கரு செய்கிறார் சுபான் அல்லாஹோ அலமதுல்லோ ஏதாவது ஆயிலா என்னமோ திக்கரு செய்கிறார் திக்கரு செய்து விட்டு துவா செய்து விட்டு மூடுகிறார் ஒருவர் திருக்குரானை மோதினார் அவர் துவா செய்யவில்லை ஓதி முடித்து விட்டு கிளம்பிவிட்டார் கண்டிப்பாக கபூல் ஆகிற நேரம் ஆனால் ஓதவில்லை சில ஹதீசுகளில் வருகிறது திக்ரின் மஜலிசுகளில் கேட்டு பெறுகிற துவாக்களின் பலன்களை இரண்டு மடங்கு கேட்காமல் ஆனால் குரான் ஓதியவருக்கு தருவான் என்று வருகிறது ஹீசுகளில் அந்த அடிப்படையில் குர்ஹானும் கையுமாகவே இந்த ஊமத்து கழிக்க வேண்டிய ஒரு பொன்னான மாதம் நாம் இப்போதுதான் முதல் வாரத்தில் இருக்கிறோம் முந்தி எப்பத்தில் கொஞ்சம் என்றாக ஓத வேண்டும் இரண்டாவது பத்தில் வேகம் எடுக்க வேண்டும் மூன்றாவது பத்தில் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நம்முடைய சக்திக்கு உட்பட்டு குரானை ஓத வேண்டும் இந்த மாதத்திற்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்த குரானை கையில் எடுங்கள்

பன்மடங்கு நன்மை என்பதால் ஜக்காத்து தொகைகளை வழங்குகிற நேரம் நம்முடைய இங்கு நடைபெறுகிற மதர் சார்பில் சுமார் இரநூறு மாணவர்கள் அவர்களுக்கான ஆண்டு செலவு பல லட்சங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது கடுமையான பற்றாக்குறை வருஷத்தினுடைய கடைசிகளில் உண்டு நீங்கள் வழங்கக்கூடிய ஜக்காத்து சதப்பா தான் அது நடக்கிறது பல நல்ல உள்ளங்கள் ஒரு மாணவருக்கு ரூபாய் அறுபதாயிரம் என்கிற அடிப்படையிலே நிறைய பேர் இந்த மஹல்லாவிலே சில பேர் வழங்குகிறார்கள் தொடர்ந்து அந்த தொகைகளை உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பதல்ல உங்களால் முடிந்த அளவு நன்கொடை எதுவாக இருந்தாலும் அதை பெறுவதற்கான முதல் தகுதியிலே மதரசாக்கள் இருக்கிறது எனவே உங்களுடைய உயர்ந்த நன்கொடைகளை மிகச் சரியாக செலவழிக்கும் எண்ணம் உள்ளவர்கள் மதரசாவிற்காக நிதி உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் கடந்த வாரத்திலேயும் நெடியூட்டப்பட்டது போல நல்லிவாசலில்